நெஞ்சம் பேசுதே.
எவன்னு தெரியல, பக்கத்துல வேற பையன் இருக்கான், இவ வேற பல்ல காட்டிக்கிட்டு இருக்கா. என்னதான் நடக்குது இங்க? இப்பயே போய் அவனை சட்டை பிடிச்சி நொறுக்கிற. ஆனா இப்ப அந்த வீட்டுல நாலு பேர் இருப்பாங்க. நாலு பேர் மத்தியில நம்ம பொண்ணை அவமானப்படுத்துறது நம்ம குடும்பத்துக்கே அவமானம் தான். சரி, அவ முதல்ல வீட்டுக்கு வரட்டும். அப்புறம் அங்க என்ன நடந்தது ஏது நடந்தது எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வருவோம்.
இப்படி நைட் நேரம் உட்காந்து ஜாலியாக சிரித்து பேச நல்லா இருக்குல்ல பொண்ணு?
ஆ ஆமா நாலுமுடி.
அப்படியே நம்ம சரோஜாக்கா வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆமா, சரோஜாக்கா இல்லாது ஏதோ மிஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஒரு ஃபோன் போட்டு நாலு முடி, என்ன பண்றாங்கன்னு கேட்பான்.
எரும மாடு இப்படி நடு வழியில படுத்திருக்கா, மற்ற ஆள்லாம் படுக்க வேண்டாம்.
ஏன்டி எருமை என்னை மிதிச்ச?
ஆ அந்த பக்கம் இல்லாமல் இந்த பக்கம் இல்லாமல் நடு மத்தியில் எரும மாடு மாதிரி படுத்து கிடக்குற, மற்ற ஆள் தூங்க வேண்டாமா?
அத சொல்ல வேண்டியதாண்டி, ஏன்டி மிதிக்கிற?
நீ ஒழுங்கா படுத்தா நான் ஏன் மிதிக்க போகிறேன்? தள்ளு, நான் தூங்க போகிறேன்.
என்ன மிதிச்சிட்டு நீ தூங்க போற எருமை மாண்டே நாயே.
யாரை பார்த்துட்டி நாயேங்கிற? குட்டை கழுத குட்டை கழுத.
இருட்டி உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஆ விட்டுட்டி விட்டுட்டி.
எருமை எருமை.
எம்மா இங்க பாருமா, அந்த நாய் என்ன போட்டு அடிக்கிறா.
நாயி நாயின்னு சொல்லாதட்டி நாயே குட்டை கழுது.
ஏ அப்பா பாப்பா பாப்பா, என்ன சவுண்டு! தலவாணி எல்லாம் பாரு, தலவாணி விற்கிற விலையில எப்படி போட்டு நசுக்கி போட்டிருக்காளுங்க. ஏ மூதேவிகளா, ஏ மூதேவிகளா, விட்டு தொலைங்கடி ஒருத்தர ஒருத்தர. ஏம்மா அவளை விட சொல்லுமா, அவ தான் முதல்ல என்ன மிதிச்சா தெரியுமா?
எம்மா வலியை மறிச்சிட்டு படுத்து கிடக்குறாம்மா, அப்புறம் என்னம்மா செய்வாங்க?
ஏ அப்பா பாப்பா பாப்பா, ரெண்டு ஆம்பளை பசங்களை வீட்டுல வச்சிருந்தா கூட இவ்வளவு சவுண்டு கேட்காதடி. பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என்ன சவுண்டு போட்டாலே ஏறீங்க. இப்ப அவளை விடுறியோ இல்லைன்னா பழுக்க காய்ச்சி வாயில இழுத்துருவான் கம்பிய.
எம்மா ஏம்மா தலகாணி வெயில் தள்ளின?
போங்கடி போங்கடி நாய்களா, போய் ஹாலில் படுங்க. அப்பந்தாண்டி உங்களுக்கு தெரியும், கொசுக்கடியில படுத்தாதான் அந்த அருமை தெரியும். ஆ நாங்க ஏன் படுக்கணும், நீ போய் படு. நைட்டு மணி எத்தனை ஆகுது? நாயே நாயே இந்த நேரம் போட்டு இந்த கத்து கத்திட்டு இருக்கீங்களே, பக்கத்து வீட்டுக்காரங்களும் என்ன நினைப்பாங்க? இல்லைங்க, எனக்கு ரெண்டு பேரும் ஹாலில் தான் படிக்கிறீங்க. அடிச்சிட்டு செத்தாலும் சரி போனாலும் சரி எனக்கு எந்த கவலையும் இல்லை. போடி எந்தாளா உன்னையா பேதியில போறவா ஓட்டிட்டா.
ஒரு ஜூட்.
போட்டி போ, உனக்கு தனியா சொல்லணுமா? அவளை மட்டும் எப்ப பார்த்தாலும் விட்டுறா, என்னைய மட்டுமே அடிக்கிறா. என்னைய பார்த்து அவளுக்கு எப்படி தெரியுதுன்னே தெரியல.
சச்ச சச்ச ச, பிள்ளைகளா இது பிசாசுக. மல்ல மாடு மாதிரி தூங்குறாரு. எவ்வளோ சண்டை போட்டு கிடக்காங்க, எவ்வளோ சவுண்டு போட்டு கிடக்குறோம். கொஞ்சம் மாதிரி எந்திரிச்சு என்னன்னு பார்க்கறாரா? எல்லாம் நாம தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன் நம்ம மட்டும் தான் இந்த வீட்டில் இருக்கோமா என்ன? என்ன என்ன ராணி இந்த நேரம் கூப்பிட்டுருக்க என்ன?
இக்கோ என்ன ரொம்ப டெரராக பேசுகிற மாதிரி இருக்கு.
சொல்லுமா பொண்ணே. ஒன்றுமில்லை, இவ்வளோ நேரம் வீட்டில் ஒரே சண்டை. இந்த பிள்ளைக்காடுகளோட வச்சுக்கிட்டு என்ன பண்ணி தொலைய, ஒரே டென்ஷன் ஆகுது மனுஷனுக்கு.
<laughs> பிள்ளைங்க கூட எப்போ அதானக்கா, எதுக்கு இதுக்கெல்லாம் போய் டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க?
பின்ன என்னம்மா ஒரு சொல்லு வச்சு கேட்க மாட்டேங்கி. ஆம்பளை பிள்ளை இருக்க வீட்டில் கூட ஒரு சவுண்ட் வர மாட்டேங்கி. இந்த பொட்டை கழுதையில வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கு பாரு.
போங்க, இதுக்கு நீங்கள் இங்கேயே வந்திருக்கலாம், அங்கேருந்து இப்படி லோல் பட்டிருக்கீங்க.
பேதியில போறவளுக தூங்க விடுறாளுகளா, அங்கேயாவது வந்திருக்கலாம் போல. பொண்ணே எனக்கு உறக்கமே போச்சு பொண்ணே. பிள்ளைகள் எதுக்கு பாருக்கு பிசாசுக. சரி பொண்ணே, ஏதாவது கிஃப்ட் விட்டு வாங்கினீங்களா?
இல்லைக்கு, நாளைக்கு தான்க்கா வாங்கணும்.
நாளைக்கு முதல்ல போய் வாங்கணும் பொண்ணு. என்ன நாள் அது, நம்ம தங்கச்சி போல நல்ல பிள்ளைன்னா.
ஆமாக்கு, அவன் என் சொந்தக்காரி கூட கிடையாது, வேர்த்தாள் தான். ஆனாலும் என் தங்கச்சி மாதிரி இருக்காக்கோ அந்த வீட்டில் அந்த பொண்ணு.
ஆ அதான் நாளைக்கு போய் ஒரு நல்ல சீலையே வாங்கி கொடுத்தலாம் பொண்ணு.
அக்கா நாளைக்கு தான்க்கா கொண்டாட போகிறான். இன்னைக்கு சும்மா அவன் தனியாக ஏதோ கொண்டாடுறானா. நாளைக்கு ஈவினிங் தான் பார்ட்டி இருக்குது, அப்போ கொடுக்கலாம்.
அடப்பாவிகளா, என்னது இது இப்போ கேட்கட்டு இல்லையா? பா இதுக்கு அரும்பாடுபட்டு வந்தேனே, சை எல்லாம் வேஸ்டா போச்சே. அப்படியா பொண்ணு? ஆ சரி சரி, ஆ நாளைக்கு போகலாம். சரி நான் தூங்க போகிறேன் என்ன, நீங்களும் சீக்கிரம் வேலையை முடிச்சு தூங்குங்க.
ஆ சரிக்கோ, நாளைக்கு போகலாம். ஆ வாங்கிக்கோ. ஆ என்ன நாலு முடி திடீர்னு உம்முன்னு ஆயிட்ட?
அதுவா பொண்ணு, இன்னைக்கு கேக்கட்டு இருக்கும்னு நினச்சிட்டு வந்தா நாளைக்குன்னு சொல்லிட்டியா, அதான் மூஞ்ச முழு மத்தியில் தூக்கி வச்சிருக்கா.
<laughs> ஏங்க
ஆ என்ன சொல்லுங்க.
உங்களுக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறாங்களாங்க?
ஆ இல்லைங்க, இப்போதைக்கு பார்க்கல.
ஓ அப்படியா? உங்களுக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்?
ஆ எனக்கு எனக்கு எந்த இதுவும் இல்லைங்க, எல்லாம் எங்கள் அம்மாவோட சாய்ஸ் தான். எங்கள் அம்மாவுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்குவேங்க.
அது சரிங்க, உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கிறது ஓகே, உங்களுக்கும் பிடிக்கணும்ல.
எனக்கு எனக்கு அப்படி ஒன்றும் இல்லைங்க. எங்கள் அம்மாவுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே.
ஏங்க இப்படி சொன்னீங்கன்னா எப்படிங்க? ஏதாவது ஸ்பெசிஃபிகேஷனாக ஏதாவது சொல்லுங்கங்க.
அப்படின்னா நல்லா பார்த்துக்கணும், எங்கள் அம்மாவே நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
அதெல்லாம் நான் நல்லாவே பார்த்துக்குவேங்க.
ஆ என்ன என்ன சொன்னீங்க?
ஆ இல்லை, வர்றவங்க உங்களை நல்லா பார்த்துக்குவாங்கன்னு சொன்னேன்.
ஆ ஓகே, தேங்க்ஸுங்க.
வேற வேற எதுவும் இல்லையா?
வேறு எதுவும் இல்லைங்க. லைஃப்பில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கணும், ஹாப்பியாக இருந்தால் போதுங்க, அதுதாங்க வேணும்.
ஆ அப்புறம்
அப்புறம் மாரியம்மன் கோயில் சப்பரம்னு என்னங்க?
ஆ <laughs> பாருங்களேன், காமெடியெல்லாம் பண்ணுறீங்க.
சும்மா தாங்க நீங்க சொன்னதுக்கு கமெண்ட் போட்ட, வேற ஒன்றும் இல்லை.
சீதா, வர வர உன்னைய மட்டும் இல்லை, உன்னோட உணர்வுகளையும் எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. எவ்வளோ சிம்பிளாக இருக்க நீ, எதையுமே எதிர்பார்க்காம நல்ல மனசு மட்டும் இருந்தால் போதுன்னு. இப்படி எத்தனை பேர்த்துக்கு பொண்ணு கிடைக்கும்? உன்னோட முகம் மாதிரி உன்னோட மனசும் ரொம்ப அழகுடி. இன்னைக்கு மூணு ரொம்ப நல்லா இருக்குல்லங்க.
ஆ ஆமாம், பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. மற்ற நாளை விட இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ அதான் மூணு பார்த்து ஒரு கவிதை சொல்லலான்னு இருக்கேன், கேட்குறீங்களா?
ஆ சொல்லுங்களேன், கேட்போம்.
அப்படி மூணு பார்த்துட்டே இருங்க, நான் சொல்கிறத அப்படியே ஃபீல் பண்ணலாம் உங்களால். நீ கிடைப்பாய் என்றெல்லாம் உன்னை நான் காதல் செய்யவில்லை, பிடித்தது காதலித்தேன், காதலிக்கிறேன், காதலிப்பேன். நீ கிடைக்காத போதிலும் அதுதான் எனக்கு தெரிந்த காதல்.
வா சூப்பருங்க, ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சீதா, நீ சிரிக்கிறத பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லைஃப் லாங் நீ இப்படி சிரிச்சுட்டே இருக்கணும், நான் உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போலயே இருக்கு.
என்ன பொண்ணு, எல்லா பலூனும் ஊதி முடிச்சாச்சு, நாங்கள் கிளம்புறோம். கேக்குதா இல்லைன்னு ஆயிட்டு. ஆ
ஏமா ரொம்ப சலிச்சுக்காத தாயே, நாளைக்கு வா, பார்ட்டியே வச்சிருவோம் உனக்கு.
ஆ அதான் நான் பொண்ணு நல்லா செய்வா, எனக்கு தான் தெரியுமே. ஆ பொண்ணே, நீ தாரா போய் ஊன்ட்டு கிளப்புறா, இல்லைன்னா இங்கே இன்னைக்கு ஒரு ரகலையே பண்ணியிருப்பா. இவா மட்டும் என்ன வேலை செய்ய வந்தா கேட்கத்துங்க தான் வந்திருப்பா, வெளியில என்ன பீலாப்பு. என்ன என் வீட்டுக்காரன் சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கு.
என்னாச்சு, இவ இவ்வளோ பெரிய ரியாக்ஷன் கொடுக்குறா? <laughs> நம்ம செல்வா அண்ணன்.
இவனை வீட்டுக்குள்ள தானே இருக்க சொன்ன, இவ கூட என்ன இழிச்சுக்கிட்டு போறான். டப்பா மண்டைய டாரு டாரா கிழிக்கலன்னா பாரு. நீ தள்ளு, இன்னைக்கு அவனை ரெண்டுல ஒன்று பாத்துறேன்.
ஏ பத்துமா, <laughs> இன்னைக்கு என்ன சண்டை நடக்க போது, செம்ம காமெடியா இருக்கும், வா பாப்போம் பாப்போம்.
ஏய் இறங்கு, என்ன முழிக்க, உனக்கு என்ன தனியா சொல்லுமா? ஒய்யாரத்துல உட்காந்துருக்க. உன்னைய வீட்டுல பிள்ளைய பார்த்துட்டு இருக்கத்தானே சொன்னேன், இந்த பக்கமா எங்க போற இவ கூட?
பத்துமா, அது அது வந்து
சொல்லு இழுவ, என்ன வந்து போயின்னு. வாங்கிட்ட சொல்ல பதில் இல்லல்ல, எப்படி இருக்கும்? இவ கிட்ட ஊரு சுத்தணும்னா கிளம்பிடுவீங்க.
ஆ விட்டு விட்டு ஆ ஐயோ.
இப்ப சொல்லு, எதுக்கு இவ கூட இந்த நேரத்துல ஊரை சுத்திக்கிட்டு அலையிற?
ஏ பத்துமா, என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உனக்கு?
அதைத்தானே கேட்க, எதுக்கு துடிக்கிற சொல்லு.
நைட் ஆயிட்டு நீ தம்பியை போட்டு அப்படியே அவனுக்கு சாப்பாடு கொடுக்காம போயிட்ட. அவன் அழுதுகிட்டே இருக்கான். அதான் பக்கத்து வீட்டில் கீதா இருந்தா, அவகிட்ட போய் ஏதாவது பண்ணித்தர முடியுமான்னு கேட்டேன். அவ தான் சொன்னா, நானும் பாப்பாவுக்கு உப்புமா கிண்டி தரணும், உப்புமா பாக்கெட் இல்லை, அப்படியே காப்பியும் போடணும், பால் பாக்கெட்டு இல்லை, போய் வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வந்து உங்கள் ரெண்டு பேத்துக்கும் பண்ணித்தரேன்னு சொன்னான்.
வா, இந்த புண்ணியவதி அப்படியா சொன்னா?
பத்துமா
என்ன சொல்லு.
அவ நடந்து தான் போயிட்டு வரேன்னு சொன்னா கடைக்கு. வேகமாக போயிட்டு வந்தேன்னா சீக்கிரம் வந்து சாப்பிடலாம்ல, அவனும் அழுதுகிட்டே இருக்கான். அதுக்காக தான் அவளை பைக்கில் கூப்பிட்டு வந்தேன். ஏய் இங்க வா.
என்ன
வான்னு சொன்னேன்.
சொல்லு.
எனக்கு இது எல்லாத்தையும் விட ஒரு சந்தோஷம் தாண்டி முக்கியம். நான்லாம் பொண்ணுங்களை ரொம்ப மதிக்கிறவன், மரியாதையும் கொடுக்குறவன். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்ப நீ ஃபோன் பண்ணி கூப்பிட்டா எனக்கு எப்படி எரிச்சலாக இருக்கும், அதே மாதிரி தானே உனக்கும் இருக்கும். நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது.
ஆ
உனக்காக தான் உனக்கு வேலை கொடுக்கக்கூடாதுன்னு தான் நான் பார்த்தேன் தெரியுமா. உன் மேலே எனக்கு அம்புட்டு ஆசை. ஆனால் பா, நீ தான் என்னை புரிஞ்சுக்காம அடிச்சிட்ட.
அப்படியாங்க, இது தெரியாம உங்களை மாடு அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டேனே, சாரிங்க.
அதை விடு பத்துமா, நீ என் ஒய்ஃபு, நீ என்னை எப்படினாலும் அடிக்கலாம் கொஞ்சலாம். சரி நான் போட்டுமா, போய் உப்புமா வாங்கிட்டு பால் பாக்கெட் வாங்கிட்டு அவளை செஞ்சு தர சொல்லி தம்பிக்கும் கொடுத்துடலாம். பாரு, இதுலேயும் ஒரு விஷயம் இருக்கு, அவ தான் காசு போட்டு வாங்குறா, நம்ம ஓசில தான் சாப்பிட்றோம். எப்படி உன் ஹஸ்பண்டு காசை மிச்சம் பண்ற பாத்தியா?
ஆ ஆமாங்க.
சரி நான் வரட்டா, நீ போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மெதுவா வந்தா போதும். என்னம்மா?
ஆ சரிங்க, நான் மெதுவாகவே வாரேங்க. ச்சே, என் வீட்டுக்காரர் எவ்வளோ நல்லவராக இருந்திருக்காரு, இது புரிஞ்சிக்காம நான் அவரை போட்டு அடிச்சிட்டேனே.
நல்ல வேலைம்மா, இன்னைக்கு தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சு, இல்லைன்னா அவ்வளோதான், நார அடிச்சிருப்பா என்னைய. ஆனா நம்ம சொல்றதெல்லாம் நம்புறாளே, யார் பெத்த பிள்ளையோ இவா. பாரு, நாலு முடி இன்னைக்கு எப்படியோ அதிர்ஷ்டவசமா செல்வான்னு தப்பிச்சிட்டாரு.
எங்க நல்லா தப்பிச்சான், நாலாயிரம் வாங்கிட்டு தானே போறான்.
பின்ன அரை வாங்கினாலும் எப்படியாவது பத்மாவை ஏமாத்திட்டு போறாரே, அதுக்கே ஒரு திறமை வேணுமே.
பின்ன திறமை இருக்க போய் தான் கீதாவை சைடில் கரெக்ட் பண்ணிட்டு இருக்கான், இல்லைன்னா முடியுமா என்ன? சரி பொண்ணு, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுல, நான் கீழே பத்திரமா கூப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா. என்ன சீதா இன்னுமா நீ கிளம்பல?
ஆ அக்கா, பலூன் கட்ட ஆள் இல்லைன்னு சொன்னாங்க, அதான்.
சரிம்மா, அந்த பக்கம் உள்ள எல்லா பலூனும் நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம், இது முடிஞ்சதில்ல. சரி நீ கிளம்பு, இப்போ தான் பத்துமாவும் ராணியும் போகிறாங்க, அவங்க கூட சேர்ந்து போயிருமா.
ஆ சரிக்கா, பார்த்து போயிடுறேன்க்கா. ஆ வாரேங்க்கா. ஆ வாரேங்க.
ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. இல்லைன்னா நான் கொண்டு வந்து விடுவாங்க.
ஆ வேணாம், நானே போயிடுவேன்.
ஆ என்ன கொழுந்தனாரே, சீதா மேலே கரிசனெல்லாம் ரொம்ப பலமாக இருக்குது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இல்லை அண்ணி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போக சொன்னீங்கல்ல, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு பக்கத்து தெருவுலேயே ட்ராப் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு மூணாவது தெரு வரைக்கும் போகணும்ல, நான் எல்லாம் இருக்கும்ல, அதனால தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேன். அச்சச்சோ, யார்கிட்டனாலும் போய் சொல்லலாம், அண்ணிட்ட போய் சொல்ல முடியுமா? கரெக்டாக கண்டுபிடிச்சிடறாங்களே. அண்ணி அந்த பக்கம் பலூன்ஸ் எல்லாம் முடிஞ்சதா? ஆ எல்லாம் கட்டி முடிச்சாச்சு, இந்த இதுவும் கட்டி முடிச்சாச்சு, எடுத்து போய் ரூமில் கொடுத்துருப்பா. ஆ சரி அண்ணி, நான் வாரேன். இரியா, நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லலை. ஆ ஆ அண்ணி அண்ணி வேலை இருக்கு, நான் அப்புறமா வரேன்.
ஆ, ஏதோ சரியில்லையே. ம், இந்த வீட்டில் தானே இருக்க போகிறான், பார்த்துக்குவான். ஏழு டெக்கரேஷன்லாம் முடிச்சாச்சுல, போய் பார்த்துக்கோல.
தெரியல, ரொம்ப தேங்க்ஸ்ல.
என்ன உன் வயசு தூங்கிட்டாளா?
ஆமால, நான் தலைவலிக்குன்னு சொல்லிட்டு படுத்துட்டேனா, அதனால அவளும் படுத்துட்டால. ரொம்ப நேரம் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தா, ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி வேற சொல்லிட்டு இருந்தா.
தெரியல, நான் தூங்க போகிறல, நான் அவளுக்கு விஷ் பண்ணேன்னு சொல்லிடு, காலையில் பார்ப்போம்.
ஆ சரில.
என்னங்க தூக்க கலக்கத்தில் எங்கங்க எழுப்பிட்டு போகிறீங்க?
கண்ணை மூடு, கண்ணை திறக்க கூடாது, ஒன்றரை கண்ணு.
ஆனால் திறக்கலைங்க, எங்கே போகிறோன்னு சொல்லுங்க.
போமா, நான் சொல்றேன். இப்ப அந்த கதவை தர.
ஆ நான் தான் கண்ணை மூடிருக்கல, நீங்கள் திறங்க.
ஆ இப்ப கண்ணை தர.
<laughs> என்னங்க இது சூப்பராக இருக்குங்க.
எனக்கு தெரியும் உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு.
ஆ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Happy birthday. ம் வா, இங்கே பாருங்க, என் பேரெல்லாம் எழுதி வச்சிருக்கு. ரூம் ஃபுல்லாக லைட்ஸு, எனக்கு பிடிச்ச ரெட் கலர் பலூன்ஸு. வாவ். ஏங்க என்கிட்ட என் பர்த்டேவே ஞாபகம் இல்லாத மாதிரி நடிச்சீங்க, எப்போங்க இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணீங்க?
நீ அப்படி சொன்னாதான் நம்புவேன்னு சொல்லிட்டு உன்னை தூங்க வச்சுட்டு எல்லாத்தையும் நாங்க பண்ணோம்.
ஓஹோ, அப்படி வேற பண்ணியிருக்கீங்களோ, நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்கு போங்க.
<laughs> எனக்கு தான் தெரியுமே. சரி கண்ணை மூடு, இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு.
என்னங்க சொல்கிறீங்க, இதுக்கு மேலே சர்ப்ரைஸா?
கண்ணை முடிக்கணும், கண்ணை திறக்க கூடாது.
ஆ மூடிட்டேங்க, சீக்கிரம் எடுங்க எடுங்க, சர்ப்ரைஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
<laughs> லூசு, இரு வரேன்.
ஐயோ, இவன் வேற வாசல்லையே பார்த்துட்டு இருக்கானே. அச்சோ, அவனுக்கு மட்டும் அவன் அங்கே வேலை பார்க்கறது தெரிஞ்சிட்டா கஷ்டமாக போயிருமே.
டோரை க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஏய்,
மாமா மாமா,
எங்க போயிட்டு வர இந்த நேரத்துல?
அது அது வந்து
என்ன வந்து போயின்னு இழுக்க? இவ்வளவு நேரம் வரைக்கும் அவனை ஆபீஸ்ல வச்சிருக்காங்க.
இல்லை அது வந்து
அது ஒன்றும் இல்லைம்மா. ஆ, அது வந்து நீ உன் ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தியாம்மா, இந்த நேரத்தில் அவனை உன்னை பார்த்தேன்னு சொன்னான், அதான் உன்கிட்ட கேட்குறான்.
ஓ அதுவா? ஆமாம்மா, இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸு அவங்களோட ஒரு பொண்ணுக்கு பர்த்டே, அவங்க வீட்டுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுருந்தாங்க. நான் வரலன்னு தான் சொன்னேன். ஆனால் எல்லாரும் வராங்க, நீ வரலன்னு அதான் நினைப்பாங்க, வான்னு சொன்னாங்கம்மா.
ஓ அப்படியாம்மா. ஏ பாத்தியா, நான் தான் சொன்னேன்ல அவள் எங்கேயும் போக மாட்டானே.
ஆ ஆ ஆமாம்மா.
அது சரி, பக்கத்துல ஒரு பையன் இருந்தானே, உங்ககிட்ட சிரிச்சு சிரிச்சு வேற பேசிட்டு இருந்தானே.
ஆ ஆ அது அது என் கூட வேலை பார்க்குற பையன்தாங்க. ஆமாம்மா.
ஓ அப்படியா? இந்த நேரத்துல அவன் கூட இப்படி நின்று சிரிச்சிட்டு இருப்ப?
ஆ இனிமே இனிமே பேசல மாமா.
இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. அப்ப இந்த மாதிரி வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா நீ வேலைக்கு போகாத இனிமே, நான் பாத்துக்கிறேன் வீட்டை.
ஆ சரி மாமா.
பர்த்டே பார்ட்டி வச்சாங்களா, பத்து மணிக்கு மேல பக்கத்துல ஒரு பையனை வச்சுட்டு பல்ல கட்டிட்டு இருக்கான். இந்த மாதிரி சோழியே நம்ம குடும்பத்துக்கு ஆகாது. நம்ம உண்டு வேலை உண்டுன்னு இருக்கணும் சீதா. இனிமே உன்னை இந்த மாதிரி எங்கேயும் நான் பார்க்க கூடாது, பத்துக்கோ. பார்த்தேன்னா அவ்வளவுதான், தொலைச்சிருவேன்.
ஆமா ஆமா.
அழாத சீதா, நல்ல வேளை நீ உண்மையை சொல்லிடுவேன்னு நினச்சி பயந்துட்டேன்.
அம்மா, இப்போவும் நான் உண்மையை தாம்மா சொல்லியிருக்கேன். நான் வேலை பார்க்குற இடத்துல பிறந்த நாளுமா சாலினிக்கு, அவளுக்காக தாம்மா எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு வந்தேன்.
அவனுக்கு தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்கும் தெரியுமா? நல்ல வேளை நீ சொல்லலை. அந்த வீட்டில் உள்ளவங்க கிட்ட பேசினதுக்கே அவன் இந்த கற்று கத்திட்டு போகிறான். நீ அங்கே வீட்டு வேலை பார்க்குறேன்னு தெரிஞ்சதோ அவ்வளோதான், நம்மளை தொலைச்சிருவான்.
ஆனா மாமாக்கு நம்ம மேல பாசம் இருக்க போய் தானம்மா அப்படி பேசுறாரு. இல்லைன்னா வேற யாரும் அப்படி நம்ம மேல உரிமை எடுத்து பேசுவாங்களா சொல்லுங்க.
அதுவும் உண்மைதாம்மா. உங்கள் அப்பாவுக்கு அப்புறம் இந்த வீட்டில் ஒரு ஆம்பளையால் நம்ம மேலே பாசம் எடுத்து பார்க்குதுன்னா அது அவன்தாம்மா.
கரெக்டு தாம்மா. மாமாவுக்கு நம்மளை விட்டா யாரும் இல்லை, நமக்கும் மாமா விட்டா யாரும் இல்லை. கூடிய சீக்கிரம் இதை மாமாட்ட சொல்லிடணுமா. இதெல்லாம் ரொம்ப பாவமா அவர்கிட்ட இருந்து மறைக்கிறது.